வணக்கம், welcome to Pallandu Vazhga health and beauty tips channel. இந்த வீடியோல திருமணத்துக்கு பிறகு நீர்க்கட்டி இருக்கிறது கண்டறியப்பட்டா நீங்க என்னென்ன வழிமுறைகள்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிறதையும் ஒரு ஈஸியான ரெமெடியும் சொல்ல இருக்காங்க நம்ம இயற்கை மருத்துவர் டாக்டர் சங்கரி அவர்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்மளுடைய pallandu vazhga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம பிரஸ் பண்ணிருங்க. அடுத்தடுத்த சூப்பரான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு.
pallandu vazhga சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். நான் இயற்கை மருத்துவர் சங்கரி. இந்த வீடியோவில் வந்து நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம், இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பெண் இப்போ PCODயில் இருக்காங்க, அவங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான அவங்களுக்கான சிகிச்சை முறைகள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு வந்து PCOD இருக்குது அப்படிங்கிறத முன்னாலே டயக்னோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, நான் சொன்ன முன்னால் உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சிகள், சில அந்த கோல்டு பேக் ரேப்பிங் அது மாதிரி பண்ணினாலே போதும். இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம நிறைய விஷயங்களை டார்கெட் பண்ணணும். இப்போ வந்து நீர்க்கட்டி வர்றது வந்து நான் சொன்ன மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரலாம். அது எந்த ஹார்மோன் இம்பேலன்ஸுன்றதை நம்ம முறையாக நம்ம கண்டுபிடிக்கணும் முதல்ல. ஸோ அதுக்கு வந்து நிறைய ஹார்மோன், முதல்ல ஹார்மோன் டெஸ்ட்டை வந்து நம்ம பண்ணிக்கணும். அது வந்து பீரியடான மூணாவது நாள்லேருந்து நம்ம பண்ணிக்கலாம். பீரியடான மூணாவது நாள் அது பண்ணுவாங்க. அந்த இதில் வந்து FSH எவ்வளோ இருக்குது, ஈஸ்ட்ரோஜன் எவ்வளோ இருக்குது, LH எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் தைராய்டு ஹார்மோன் எந்த லெவலில் இருக்குது, இதை முதல்ல நம்ம ரூல் அவுட் பண்ணணும். இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா FSH அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் அதாவது ஒரு 20-25 வயசு அல்லது 30 வயசுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி பேசிக் ஹார்மோன் ரிப்போர்ட்ஸே போதும். இல்லை இதை வந்து 30 வயசை தாண்டி அவங்க வந்து கருவுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் AMH, அதாவது ஆன்டிமுலேரியன் ஹார்மோன், இந்த ஹார்மோன் டெஸ்ட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவேரியன் எவ்வளோ ரிசர்வ்டாக இருக்குது, நம்ம சினைப்பையில் ஓமோட எவ்வளவு அளவு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம அது மூலமாக தெரிஞ்சுக்க முடியலாம். இந்த மாதிரி நவீன மருத்துவத்துலையும் நம்ம வந்து ஹார்மோனோட அளவை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ட்ரீட்மெண்ட், இது இயற்கை முறையான சிகிச்சை ஆகட்டும், எந்த முறையான சிகிச்சைகள் நீங்கள் ஃபாலோ பண்ண விரும்புகிறீங்களோ, ஆனால் அதுக்கு முன்னால் வந்து நீங்கள் கரெக்டான ஒரு ப்ராப்பர் மெடிக்கல் டயக்னோசிஸ் வந்து பண்ணியிருக்கணும். இப்போது நீர்க்கட்டி எவ்வளோ நாட்களாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஜென்ரலாக வந்து ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா அவங்களோட இரகுலர் பீரியட்ஸ் வச்சு நம்ம அதை சொல்லலாம். இவ்வளோ நாள் இரகுலராக எனக்கு பீரியட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அது வந்து அவங்க சொல்கிற நம்மக்கிட்ட சிம்டம்ஸ். ஸோ இது அதுக்கப்புறம் அவங்களோட சில பேருக்கு என்ன ஆகும்னா PCOD இருக்கும்போது ஹெவி ப்ளீடிங் கூட வரலாம். ஸோ அது ஒரு ஹிஸ்ட்ரியாக நம்ம கன்சிடர் பண்ணணும். ரெண்டாவது என்னென்னா அவங்களுக்கு இருக்கிற சில ஃபிசிக்கல் சிம்டம்ஸ், லைக் அவங்களுக்கு ஓவர் வெயிட், திடீர்னு ஓவர் வெயிட் ஆகுறது, ரொம்ப டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறது, ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து அவங்கள கன்சிடர் பண்ணணும். இது எல்லாமே ஒரு ஜென்ரல் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தாலும் கூட இந்த ஹார்மோன் ரிப்போர்ட் மூலமாக நம்ம அதை ரிவீல் பண்ண முடியும். என்ன காரணத்தினால நம்ம எந்த இயற்கை முறை சிகிச்சைகளை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாலேயும் எந்த உணவு பழக்க வழக்கங்களை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நம்ம மாற்றத்தை நோக்கி போகிறதுக்கு முன்னால் நம்ம காரணம் என்னன்றதை கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஹார்மோன் இதனால தான் எனக்கு நீர்க்கட்டி இருக்குது, இந்த பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி நான் போகணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுட்டு அதுக்கான முயற்சிகளை நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ நீர்க்கட்டி இருக்குன்றத இந்த ஹார்மோன் ரிப்போர்ட் மூலமாக நீங்கள் தெரிய வந்துருச்சு உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது என்னென்னா உங்களோட உணவு பழக்க வழக்கங்கள், அதாவது சப்ஸ்டிடியூட்ஸ், நீங்கள் அன்றாடம் உபயோகிக்கிற காலை உணவுகள்ல இருந்து இரவு உணவு வரைக்கும் மாற்றத்தை உண்டு பண்ணணும். அது என்ன மாதிரியான மாற்றம் அப்படின்னா நம்மளுக்கு தேவை அந்த கரு முட்டை வளர்ச்சிக்கு தேவை என்னென்னா சில மினரல்ஸ், விட்டமின்ஸ். ஸோ அது தவிர வந்து அந்த கர்ப்பப்பைக்கு போகிற இப்போ நீர்க்கட்டியில் பொதுவாக என்ன இருக்கும்னா அடிவயிறு தொப்பை இருக்கும். ஸோ இது அதில் வந்து என்ன ஆகும்னா அது வந்து முறையான உடற்பயிற்சிகள் இல்லாமல் கூட அந்த ஒரு காரணம் இருக்கும். ஸோ நீங்கள் உடற்பயிற்சியும் பேரலாக கொண்டு வரணும், உணவு பழக்க வழக்கங்களையும் அதையும் சேர்த்து கொண்டு வரணும். இது ரெண்டுமே பேரலாக இருக்கும். நான் இந்த உணவு சாப்பிட்டா இது நீர்க்கட்டி சரியாகுமா அப்படின்னா அதுக்கு ஒரு முறையான தீர்வு கிடையாது. ஒரு மாத்திரை முழுங்கினா காய்ச்சல் சரியாகும் இந்த மாதிரி விஷயம் கிடையாது. நம்ம லைஃப் ஸ்டைலாக அதை ஒரு 2 மாதமோ 3 மாதமோ ஒரு குழந்தைக்காக பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ்க்கு முன்னால் உங்கள் உடலை தயார்படுத்த ஆரம்பிக்கணும். உடலை தயார்படுத்துறதுன்றது உணவு பழக்க வழக்கங்களையும் அன்றாட உடல் பயிற்சிகள் செய்கிறதுலையும் தான் அது இருக்குது. அதே மாதிரி சில ஈஸியான ஹோம் ரெமெடிஸ் வீட்லேயே நான் சொன்ன மாதிரி முன்னால் வீடியோவில் சொன்ன மாதிரி உங்களுக்கு அப்டாமன், கோல்டு அப்டாமினல் பேக், அதாவது அடிவயிறுலையும் கழுத்துலையும் குளிர்ந்த நீரில் தவளை முக்கி புழிஞ்சு அதை அடிவயிறில் போடுற மாதிரியான 20 நிமிஷம் போடுற மாதிரியான பயிற்சிகளையும் நீங்கள் அதில் சேர்த்துக்கணும். அது தவிர வந்து எஸ்பெஷலி வந்து இதை ரெகுலர் பண்ணுறதுக்கு கேஸ்டர் ஆயில் பேக்னு ஒன்று இருக்குது. ஸோ என்ன பண்ணணும்னா காலை எழுந்த உடனே நீங்கள் அடிவயிறுக்கான பயிற்சிகள், யோகாசன பயிற்சிகள், குப்புறப்படுத்துட்டு பண்ணுற ஆசனங்கள், பிராணாயாமம், அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் தொடர்ந்து பண்ண ஆரம்பிக்கணும். அதை தவிர்த்து வந்து அதையும் சேர்த்து வந்து உங்களுக்கு அடிவயிறில் வந்து கேஸ்டர் ஆயில் பேக்குன்னு சொல்லுவாங்க, இயற்கை முறையில் சிகிச்சை. அது எளிமையான சிகிச்சை, எல்லா பெண்களுமே இதை கடைபிடிக்கலாம். மெயினாக வந்து குழந்தைக்காக பார்க்குற குழந்தையை எதிர்நோக்கி இருக்கிற பெண்கள் வந்து இதை கண்டிப்பாக வந்து அவங்க பண்ணணும். பீரியட்ஸ், அதாவது உங்களோட பீரியட்ஸ் டைமில் மட்டும் பீரியட்ஸ் டைமில் இதை தவிர்த்துக்கோங்க. மற்ற நாட்களில் வந்து காலையில் நீங்கள் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா காலை எழுந்த உடனே விளக்கெண்ணெயை வந்து ஒரு 200 ml எடுத்துக்கோங்க. 200 ml விளக்கெண்ணெயில் வந்து ஒரு கர்ச்சீஃப் அளவு ஒரு லீனியன் கிளாத் அல்லது கர்ச்சீஃப் எடுத்துட்டு அதை வந்து நல்லா 4 ஃபோல்டு பண்ணி நல்லா அதில் டிப் பண்ணி வச்சுடுங்க. வச்சுட்டு உங்களோட எக்ஸசைஸாக பண்ணுங்கள். அடிவேருக்கான செய்கிற சில பயிற்சிகள் நீங்கள் பண்ணலாம். பெல்விக் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸ் பண்ணலாம். அது கன்சிடர் லைக் வந்து உங்களோட சிட்டப்ஸ் ஆகட்டும் அல்லது சைட் ஸ்குவாட்ஸ் ஆகட்டும் அல்லது பில்லட்ஸ் ஆகட்டும், ஏதாவது ஒரு உங்களுக்குன்னு ஒரு மாடியூல் ஆஃப் எக்ஸசைசஸ் நீங்கள் அதை பண்ணி ஆகணும். பண்ணினதுக்கப்புறம் ஆஃப்டர் எக்ஸசைஸ்க்கு அப்புறம் நீங்கள் அதை டிப் பண்ணி வச்சுருக்கிறத நல்லா மல்லாந்து கை கால் விரித்த நிலையில் நல்லா ரிலாக்ஸ்டாக படுத்துக்கோங்க. படுத்ததுக்கப்புறம் உங்களோட துணிக்கு மேலே போடக்கூடாது. துணியை எடுத்துட்டு ஓவர் the அப்டாமனில் வந்து, அதாவது அடிவயிறுக்கு கீழே, அது யூட்ரை பெல்விக் ஏரியா. பெல்விக் ஏரியா எப்படி கண்டுபிடிக்கணும்னா, உங்களோட தொப்புல இருந்து 3 விரலை கையை வச்சு தொப்புள் கீழே நீங்கள் வச்சீங்கன்னா அந்த கீழ் விரல்ல இருந்து உங்களோட பெல்விக் ஏரியா இருக்கும். ஸோ அந்த பெல்விக் ஏரியாவில் வந்து நீங்கள் அந்த கேஸ்ட்ரில் முக்கின அந்த துணியை வந்து போடுங்க. போட்டுட்டு அது நல்லா சொத சொதன்னு இருக்கணும். கொஞ்சோல எண்ணெயில் டிப் பண்ணி போடாதீங்க. நல்ல 200 ml விளக்கெண்ணெய் கேஸ்டர் ஆயில் எடுத்து அதில் நல்லா முக்கி வச்சுடுங்க. அது நல்லா இம்மர்ஸ்ட் ஆகணும். அதை ஆயில் எடுத்துட்டு அது பேக் மேலே போடுங்க. அடிவயிறில் போட்டுட்டு அதற்கு மேலே என்ன பண்ணணும்னா, உங்ககிட்ட ஹாட் பேக் இருந்ததுன்னா அதில் ஹாட் வாட்டரை ஃபில் பண்ணி அது மேலே ஒரு டவல் வச்சு அதுக்கு மேலே போடலாம். இல்லை ஹாட் பேக் இல்லை எங்கள் வீட்டில் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நல்லா ஹாட் வாட்டரில் வந்து டவலை முக்கி அதை உள்ளே முக்கிட்டு அதை எடுத்து அதை நாலாக மடக்கி அடிவயிறுக்கு அவங்க அடிவயிறு எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களோட துணியை மடக்கிக்கோங்க. மடக்கி அதை புழிஞ்சு அதுக்கு மேலே ஹாட் வாட்டர் பேக்கை அந்த டவல் இதை போடுங்க. போட்டு 20 நிமிஷம் அதுக்கு மேலே வேணால் ஒரு துணி போட்டுக்கோங்க. அந்த ஹாட் வாட்டர் வந்து சீக்கிரம் வெளியில் போகாமல் எவாப்ரேட் ஆகாமல் இருக்கும். ஸோ அதை போட்டு 20 நிமிஷம் அதே நிலையில் படுத்துருக்கணும். இப்போ ஹாட் பேக்கு நீங்கள் டவலில் போடுறீங்கன்னா நீங்கள் துணி அந்த கேஸ்டர் ஆயில் போட்டிருக்கீங்கல்ல பேக், அதுக்கு மேலே நீங்கள் எந்த துணியுமே போட வேண்டாம். இப்போ நீங்கள் ஹாட் பேக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு மேலே ஏதாவது ஒரு டவல், லீனியன் கிளாத்தோ டவலோ அதை போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த ஹாட் பேக்கை வச்சு ஒரு 20 நிமிஷம் படுத்துருக்கணும். இந்த மாதிரி டெய்லி காலையில் நீங்கள் இப்போ வந்து இதை வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் உள்ளவங்க கடைபிடிக்கணும்னு வேண்டாம். இயற்கையான எக்ஸசைஸ் அந்த மாதிரி பண்ணினாலே உங்களோட இதை வந்து சரி செய்துக்க முடியும். திருப்பி வந்து இப்போ இதெல்லாம் குழந்தைக்காக தீவிரமான சிகிச்சைகளில் இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த கேஸ்டர் ஆயில் பேக்கை வாரத்தில் ஒரு 3 தடவை போடலாம். அதுவும் வந்து பீரியட்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த பேக் போடக்கூடாது. ஸோ பீரியட்ஸ் ஆகிறதுக்கு முன்னால் இந்த விஷயங்களை நீங்கள் இது பண்ணலாம். ஸோ இது வந்து இயற்கை முறைகளில் ஒரு எளிமையான சிகிச்சை. இதை ஃபாலோ பண்ணினீங்கன்னாலும் அந்த நீர்க்கட்டியோட அளவு வந்து அது இன்னும் மோசமாக ஆகாது. உங்களுக்கு இருக்கிற நீர்க்கட்டியை வந்து தக்க வச்சு கொடுக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட பெரிஃபரல் சர்க்குலேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ கேஸ்டர் ஆயில் வந்து அதை வந்து குளிர வைக்கும். அண்ட் ஹாட் பேக் வந்து உங்களோட வாசோ டைலேட் பண்ணும். ஸோ பிளட் வெசல்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆகும், டைலேட் ஆகும், அதாவது சுருங்கி விரியும். அங்கே அடிவயிறுக்கு போகிற ரத்த ஓட்டங்கள் எல்லாமே சுருங்கி விரியும், ஒரு எக்ஸசைஸ் கிடைக்கும். ஸோ அது மூலமாக பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும்போது அந்த நீர்க்கட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன் ஒரு இடத்துல இம்ப்ரூவ் ஆகுதுன்னா அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கும், அதுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும், அதுக்கு தேவையான எல்லா சப்ளிமெண்ட்ஸும் அது மூலமாக கிடைக்கும். ஸோ அது மூலமாக வந்து உங்களுக்கு ரெக்கவர் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். வணக்கம்.
இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் மட்டும் இல்ல, நீர்க்கட்டி சம்பந்தமான இன்னும் நிறைய தகவல்கள் நம்மளுடைய சேனல்ல இருக்கு. அதற்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கிட்ட தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் தேவைப்படும் நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய pallandu vazhga சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. pallandu vazhga. நன்றி.